Friends, welcome to yoga channel. வாங்க, இன்னைக்கு வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து நான் என்ன சமைக்கிறேன்னு எல்லாமே உங்கள்கிட்ட காட்டணும். இப்போ வந்து நான் என்னென்ன சமைக்க போறேன்னு பார்க்க, தம்பி காலையில் நான் எதுவுமே செய்யலை. வெண்பொங்கலும் கேசரி மட்டும் நெய் வைத்தியம் செஞ்சேன்னா பாப்பாவுக்கு அதவே கொடுத்து விட்டுட்டேன். பாப்பா கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு கொடுத்து அதே போதுங்கம்மா, கொஞ்சம் தயிரெலாம் கொடுத்து விட்டாச்சு. தம்பி மதியானம் மட்டும் அவங்க சாப்பிடலை. ஏன்னா அவங்க நான் விரதம் இருக்கிறதுனால அவங்களும் சரி இருக்கிறேன்னாங்க. நான் சாப்பிடுங்க அப்படின்னு, இல்லை வேண்டாம் அப்படின்னு இன்னைக்கு லீவு போட சொல்லியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பையனும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. தம்பி வந்து நீ ஏதாவது செஞ்சுக்க சாமின்னா தம்பி நூடுல்ஸ் செஞ்சுக்கிட்டான். சும்மா கொஞ்சமாக வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டான். நல்லா செஞ்சுருந்தான். வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டு செஞ்சுருந்தான். நான் வந்து இன்றைக்கி வரலட்சுமி பூஜைக்கு என்னென்ன செய்ய போறேன்னா, இங்கே மொதல் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன் பாருங்க. நான் ஒரு 3 கிலோ அரிசி ஊற வச்சுருக்கிறேன். 3 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து இது வந்து ஒரு 10 20 25 பேர் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த அரிசி. வந்து பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நமக்கு வந்து இன்றைக்கி விரதத்துக்குனால இங்கே வந்து கடலைப்பருப்பு வடைக்கு வந்து 1 கிலோ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறட்டும். இங்கே வந்து சுண்டல், அதாவது வெள்ளை கொண்டக்கடலை, இது 1 கிலோ ஊற வச்சுருக்கேன். தக்காளி வந்து 3.5 கிலோ எடுத்திருக்கேன். 3 கிலோ அரிசினா 3.5 கிலோ தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து பாசிப்பருப்பு, பச்சரிசி, ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஏலக்காய் இப்போத்தையும் தட்டி போட்டிருக்கேன். அதை அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து குழைவா வேக விட்டுறணும். இந்த பாத்திரத்தில் தான் இப்போ நான் சாப்பாடு செய்ய போகிறேன். இங்கே வந்து புதினா, மல்லி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து இஞ்சி பூண்டு, வெங்காயம் எல்லாமே உரிச்சு வச்சாச்சு. இன்னும் வெங்காயம் இன்னும் நறுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம இது சுண்டலுக்கு தாளிக்கணும், வெள்ளை கொண்ட கடலைக்கு தாளிக்கணும், வடைக்கு. இது தக்காளி சாப்பாட்டுக்கு மட்டும் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் ரைத்தா பண்ண கிடையாது, துவையல் மட்டும் அரைக்க போகிறேன். ஏன்னா வர சுமங்கலிகளுக்கு வந்து நம்ம நல்லா வயிறார சாப்பாடு கொடுக்கணும். அதுதான் என்னுடைய எப்பயுமே வந்து எல்லாத்துக்கும் நல்லா சாப்பாடு முடிஞ்சாலும் மறுபடியும் குக்கரில் வச்சுருவேன். எத்தனை தடவை இட்லி இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம். இந்த போன தடவை வெஜிடபிள் பிரியாணி போட்டேன். இந்த தடவை தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி கொடுத்துடலாம், சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, ஒரு துவையல் இந்த மாதிரி கொடுத்துடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் இன்னைக்கு செய்ய போகிறேன். செய்ய ஆரம்பிச்சுட்டு மணி வந்து 2:30 மணி ஆயிடுச்சு. இப்போயே செய்ய ஆரம்பித்தா தான் நமக்கு 4:30க்கெல்லாம் முடிஞ்சு எல்லா வேலையும் பார்த்து நம்ம பூஜைக்கு ரெடி ஆக முடியும். அப்புறம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட காட்டணும்ல எல்லாமே. நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க தங்கம், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கூட மதுரையிலேருந்து ஒரு அம்மா வந்து அவங்க இப்போ பிரியாணி மசாலா வாங்கி அவங்க அம்மாவுக்கு அனுப்பி விட்டாங்களாம். சூப்பராக இருக்குது தங்கம் உன் பிரியாணி மசாலான்னு அந்த வீடியோவில் அனுப்பியிருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸும் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே நாளைக்கு நைட்டு கொரியர் பண்ணி போட்டுருவோம். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு தட்டு, ஜாக்கெட் பிட்டு எல்லாமே, மஞ்சள், குங்குமம், வளையல் எல்லாமே வச்சு விடலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ண எல்லாத்துக்கும் வரும் தங்கம். அந்த அம்மா வரலட்சுமி அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கொரியர் அனுப்பி விடுறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. என் தம்பி கூட எல்லாருமே பேசுகிறீங்க. என் பையன் கூட வந்து அவனுமே உங்களுக்கு நல்லா ஆன்சர் பண்ணுறான்னு சொல்கிறீங்க. அவங்க எங்கள் வீட்டுக்காரரும் உங்களுக்கு நல்லா ஆன்சர் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப நன்றி தங்க எல்லாத்துக்கும். நம்ம எல்லாம் சமைச்சிட்டு அந்த வீடியோ பார்க்கலாம். Bye friends, thank you.